வணக்கம் மக்களே, welcome to Namma Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று புதன்கிழமை நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னைக்கு காலையில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்திருக்கு. ஆனால் நம்ம வீடியோ எடுக்க கொஞ்சம் லேட் ஆகிட்டு, நம்ம வீடியோ எடுக்கும்போது பக்தர்கள் கூட்டம் அனைத்து தரிசன வரிசைகள்லையுமே ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. சமீப காலமாக திருச்செந்தூர் முருகன் கோவில் ஒரு 2 வருஷமாக இந்த சோசியல் மீடியாக்களில் அதிகமாக ட்ரெண்ட் ஆக்கப்பட்ட ஒரு கோவில்னு சொல்லலாம். அந்த ட்ரெண்டிங்கை பயன்படுத்தி இன்ஸ்டாகிராமில் நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ், நிறைய நண்பர்கள் வந்து இங்கே வந்து, அதாவது சமூக வலைதளங்களில் கொஞ்சம் பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்க இங்கே வந்து வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டாங்க. சரி, அதெல்லாம் நார்மலாக போயிட்டு இருந்தது. இது எப்போ சீரியஸ் ஆச்சுன்னா, நிறைய இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இந்த ட்ரெண்டிங்கை பயன்படுத்தி திருச்செந்தூர் போய் வீடியோ போட்டால் நாமளும் ட்ரெண்ட் ஆகலான்னு இங்கே வந்து சினிமா பாடல்களுக்கு நடனமாடி வீடியோ போட ஆரம்பிச்சாங்க. அங்கிருந்து தான் அந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது. நிறைய பேர் இந்த சமூக வலைதளங்களில் பரவி செய்தி சேனல்கள்லாம் இது பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. அதே நேரத்தில் கோவிலுங்கிறது ஒரு சுற்றுலாத்தலம், ஒரு புனித தலம். அந்த புனித தலத்தில் நம்ம வந்திருக்கோம், நம்ம அங்கே வந்து ஒரு ரீல்ஸ் போடுறோங்கிறது சாதாரண விஷயமா போகும். ஆனால் அங்கே வந்து பக்தர்களுக்கு இடையூறு செய்யும் விதமாக டான்ஸ் ஆடி வீடியோ போடுறது வந்து கொஞ்சம் தவிர்க்க வேண்டிய விஷயம். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு பொண்ணு வந்து இங்கே வீடியோ போட்டு அது ரொம்ப பெரிய அளவுக்கு பேசப்பட்டுச்சு செய்தி சேனல்களில். அதுக்கப்புறம் கோவில் நிர்வாகம் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில் வளாகத்தில் பக்தர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக சினிமா பாடல்களுக்கு நடனமாடி வீடியோ எடுத்து ரீல்ஸ் போட்டீங்கன்னா அது கண்டனத்திற்குரியது, உங்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி கோவில் நிர்வாகத்திலிருந்து அறிவிப்பு பலகை வச்சிருக்காங்க. கோவில் நிர்வாகம் எடுத்த இந்த முடிவு வரவேற்கத்தக்கது. நீங்க இந்த நடவடிக்கையை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.